உங்களுக்கு வாய்ப்பில்லை ராஜா. இனி நீங்கள் இந்த நாட்டிலே எவ்வளவு காலம் நின்று பிடிப்பீர்கள் என்று நான் சந்தேகப்படுகிறேன்.
யாராவது துயிலும் இல்லத்தை புனரமைக்க முடியும் என்று எழுதி மக்களிடம் கொடுக்கட்டும் பார்க்கலாம்.
இருந்தால் என்னை கொண்டே புதைக்கிற சுடலை அந்த அனுமதியை வந்து ஆட்டோட கருதி பிரதேசம் எடுக்கும்.
பலாலிக்கு ரோட் பாதை திறந்து விட்டு கிடக்கு. இதுதான் மாற்றமா? இதுதான் நாங்கள் கேட்ட மாற்றமா? எங்களோட உயிர்களை, எங்களுடைய பிள்ளைகளை, எங்களுடைய
படுகின்ற இனமாக நாம் இருக்கின்றோம். இருக்கின்றேன். எமது தமிழரசு கட்சியின் முரசுமோட்டை வட்டார வேட்பாளராக
மகேந்திரம் கிருபாகரன் இருவரும் போட்டியிடுகின்றார்கள். பலாலிக்கு ரோட் பாதை திறந்து விட்டு கிடக்கு. இதுதான் மாற்றமா? இதுதான் நாங்கள் கேட்ட மாற்றமா? எங்களோட உயிர்களை, எங்களுடைய பிள்ளைகளை, எங்களுடைய தாய்மார்களை, எங்களுடைய தந்தைமார்களை இழந்து அதுக்கு பொறுப்பு கூறவில்லை. அந்த பொறுப்பு கூற எங்களுக்கு வெற்றி. நாங்கள் யாழ்ப்பாணத்தில் மூன்று, வன்னியில ரெண்டு, முல்லைத்தீவிலே ஒன்று என்று பறைசாற்றி நிற்கின்றார்கள். அது மீண்டும் மீண்டும் சொல்கின்றேன், நீங்கள் எறிகிற அந்த கல்லில் ரெண்டு மாங்காய், ஒன்று உங்கள் பிரதேசத்துக்கு சேவை செய்கிறவர்கள் இருவரையும் தெரிவு செய்கிறீர்கள்.
நிதி மூலம்தான் இந்த உள்ளூராட்சி சபைகளிலே இந்த பயன்படுத்தப்படுகின்ற நிதி. ஆனால் மன்னாரிலே வைத்து அந்த ஜேவிபி இந்த தலைவர் சொல்றார், ஆனால் எங்களுக்கு சொல்ற பூச்சாண்டி காரணம் பிள்ளைக்கு பவுச்சர் தருவோம், சப்பாத்தும் தருவோம். நாங்கள் எதை நம்ப போறோம்? எங்களுக்கு பின்னுக்கு நடக்கிற எங்களை இனத்தை இன்னும் அழிக்க போற நடக்கிற நிகழ்ச்சி நிரலை நம்ப போறோமா? இல்லாட்டி எங்களுக்கு முன்னுக்கு பாங்கி விழுந்து மேலில் ஏறி ரெண்டு பொக்கெட்டுக்காரன் சொல்ற பொய்களை நம்ப போறோமான்னு கேட்டால் எங்கட மக்கள் தெளிவா இருக்கணும். இதுல இருக்கிற வந்திருக்கிற.
இந்த இந்த வயலுக்கு போறதுக்கு வந்து எங்களுக்கு ரோடு சரியில்லை, இந்த வயலுக்கு தண்ணி கொண்டு போக கஷ்டமா இருக்கு, எங்கட விவசாயிகள் கஷ்டப்படுற இனம் பசலை கொண்டு போக கஷ்டமா இருக்கு, ரோடு போட்டுதாங்க. வேளமாயன்னா எங்கட இனம் சார்ந்து சிந்திக்கின்ற ஒரு வேளமாயன் என்ன செய்வார்? ஆ நீங்க அதுக்கு இந்த ரோட்டு இருக்கா போட்டு கொடுங்கன்னு வேகப்படுத்துவார். இதே வந்து அரசு தரப்பில் ஒருத்தன் இருப்பானா இருந்தால் அவன் கேட்க கேள்வி எங்க மேலிடத்துல இருந்து கேள்வி கேட்டு தான் பதில் சொல்லுவான். எந்த இப்ப நான் நான் இந்த இடத்துல இறந்து போனா இருந்தால் என்னை கொண்டே புதைக்கிற சுடலை அந்த அனுமதியை வந்து ஆட்கள் கொண்டா கருதி பிரதேசம் எடுக்கணும். அந்த அனுமதியை ஒரு சிங்களவன்கிட்ட நான் கோரலாமா?
எங்களோடு ஒன்பது கட்சிகள், எட்டு கட்சிகள் போட்டியிடுகின்றன. யாராவது ஒரு கட்சி அனுரகுமார திசாநாயக்கா உட்பட, அவருக்கு செம்பு தூக்குகின்ற கமக்கார அமைப்பு தலைவர் உட்பட யாராவது துயிலும் இல்லத்தை புனரமைக்க முடியும் என்று எழுதி மக்களிடம் கொடுக்கட்டும் பார்க்கலாம்.
தலைவர் அவர்களே, சிறப்பாக இந்த வட்டாரத்தினுடைய வேட்பாளர்களாக களமிறங்கியிருக்கின்ற நீண்ட காலம் இந்த மண்ணிலே விவசாய பணிகளோடு அமைப்புகளோடு பணியாற்றி இந்த மக்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பாசி அண்ணன் பாஸ்கரன் அவர்களே, அவரோடு சேர்ந்து களமிறங்கியிருக்கின்ற என் அன்புக்குரிய மாணவன் கிளிநொச்சி மகா வித்தியாலயத்திலே விழுதுகள் என்கிற அமைப்பினூடாகவும் மாவட்ட பணியாற்றிய தம்பி கிருபாகரன் ஆகிய இருவரையும் வெற்றிக்காக நாங்கள் அறிமுகம் செய்கின்ற இந்த பிரச்சார கூட்டத்திலே வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய கட்சியின் மூத்த தலைவர் அண்ணன் சிவபிரகாசம் ஐயா அவர்களே, இந்த இடத்திலே கூடியிருக்கின்ற எங்கள் கட்சியின் மாவட்ட கிளையின் செயலாளர் விஜயன் மற்றும் இந்த இடத்திலே அமர்ந்திருக்கின்ற மூத்த தலைவர்கள் சோமோன்னு, எங்களுடைய வேட்பாளர்கள், பெரியோர்கள், சகோதர சகோதரிகள், உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பான நான் நினைக்கிறேன் எல்லாரும் உங்களோடு பேசிய விடயம், நாங்கள் ஏன் இந்த தேர்தலில் இறங்கியிருக்கிறோம், இந்த தேர்தல் ஏன் முக்கியத்துவமானது, அதனுடைய அடிப்படைகள் என்ன என்பது வெளிப்படையாக உங்களுக்கு வந்திருக்கிறது. அனுர அரசினுடைய நிலைப்பாடுகளும் தெளிவாகி இருக்கிறது. சற்று நேரத்துக்கு முன்னர் நான் ஒரு செய்தியை பார்த்தேன். இன்று கொழும்பிலே நடைபெற்ற மே தின பேரணியில், மே தின கூட்டத்திலே சீனாவினுடைய கம்யூனிஸ்ட் கட்சி சார்ந்த பெரும் தலைவர்கள் ஜேவிபியினுடைய என்பிபியினுடைய மே தின கூட்டத்திலே அமர்ந்திருக்கிறார்கள். உலகத்தினுடைய ஒழுங்கு எப்படி போகிறது என்றால், ஒன்று அமெரிக்காவுக்கு ஒரு முகத்தை காட்டி காசு தாருங்கள் என்று இவர்கள் கெஞ்சுகிறார்கள். இன்னொன்று இந்தியாவினுடைய பிரதமருக்கு செங்கம்பள வரவேற்பு அளிக்கிறார்கள். இன்னொரு பக்கத்திலே சீனாவை தூக்கி மடியிலே வைத்திருக்கிறார்கள்.
ஆகவே இனி இந்த நாளில் நடக்க போகிற விஷயம், இந்த தேர்தல் முடிந்த பிற்பாடு இன்னொரு தேர்தல் நடக்காது. நடக்க இந்த அரசாங்கம் தயார் நிலையில் இல்லை. அவருடைய எண்ணமே இந்த பிரதேச சபைகளை எவ்வளவுக்கு கைப்பற்ற முடியுமோ அவ்வளவு தூரம் கைப்பற்றுவது. ஒன்று, இந்த இடங்களில் இருக்கின்ற விகிதாசார அடிப்படையிலாவது உறுப்பினர்களை பெற்றுக்கொள்வது, சபைகளை கைப்பற்றுவது இல்லையே. அதனூடாக தொடர்ந்து நாலு ஆண்டுகள் தக்க வைக்கின்ற ஒரு முயற்சி அவர்கள் மேற்கொள்ள முனைகிறார்கள். சர்வதேச நாணய நிதியத்தினுடைய காசு அல்லது உலக நாடுகளுடைய உதவி, அமெரிக்காவினுடைய ஒற்றுமை, நல்லுறவு, இந்தியாவுடைய நல்லுறவு என்று இவர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் இன்றைய அவர்களுடைய பிரசன்னம், நான் நினைக்கிறேன் அனுரகுமார திசாநாயக்கா அவர்களே, உங்களுக்கு வாய்ப்பில்லை ராஜா. இனி நீங்கள் இந்த நாட்டிலே எவ்வளவு காலம் நின்று பிடிப்பீர்கள் என்று நான் சந்தேகப்படுகிறேன். காரணம், இவருடைய போக்கு இன்னும் ஒரு மூன்று மாதங்களில் அடுத்த ஒரு வரிசை யுகத்தை உருவாக்கக்கூடிய சூழல் இந்த மண்ணிலே உருவாகி இருக்கிறது. இன்றைக்கு எரிபொருள் விலை குறையலாம், ஆனால் நாளை இது இன்னும் ஒரு வாரம் ரெண்டு வாரங்களிலே தேர்தல் முடிய அவருடைய அடுத்த நகர்வுகளை மக்கள் பார்க்க போகிறார்கள். ஒரு கிலோ சீனியின் விலை இருநூற்றி இருபத்தி ரெண்டு ரூபா, ஒரு கிலோ உப்பின் விலை முன்னூற்றி இருபது ரூபா. இப்படி நாங்கள் வரலாற்றிலே பார்த்தவர்கள் அல்ல. ஒரு தேங்காயின் விலை கிலோ இருநூற்றி எண்பது ரூபா வரை போயிருக்கிறது. யாராவது அப்படி நாங்கள் பார்த்ததில்லை. மக்கள் புரட்சி, ஒடுக்குமுறைக்கு எதிரான அரசு, மக்களுக்கான வாழ்க்கை என்றெல்லாம் சொல்லி வந்தவர்கள், அறகலையை நடத்தியவர்கள் இந்த மக்களுடைய வயிற்றிலே அடிக்கிற அளவுக்கு நிலைமை மாறி இருக்கிறது. நான் நினைக்கிறேன் இந்த தேர்தல் முடிய ஒரு மாதம் ரெண்டு மாதங்களில் இவர்களுடைய எந்த வாக்குறுதிகளும் நிறைவேறாமல் இவர்கள் களம் விட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உண்டு. ஆகவே நாங்கள் யார், நாங்கள் ஏன் இந்த அரசாட்சியை கையிலே வைத்திருக்க வேண்டும், இந்த சிற்றரசு ஏன் எங்களுடைய கையிலே இருக்க வேண்டும் என்பதை தயவு செய்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழர்கள் நியாயமானவர்கள், கௌரவமானவர்கள், அறத்தின் வழி நாங்கள் அரசியல் செய்தவர்கள். ரோகண விஜயவீர என்கிற ஏவிபியினுடைய ஸ்தாபகர் முதன் முதல் அவரை கொண்டு வந்து எழுபத்தோராம் ஆண்டு செகுவேரா கிளர்ச்சியின் காரணமாக அக்கராயிலே அவரை அடைத்து வைத்திருந்தார்கள். அதற்கு பிற்பாடு அவரை கொண்டு போய் யாழ்ப்பாண கோட்டையிலே வைத்து அடைத்து வைத்து அடித்தார்கள். நிர்வாணமாக்கி அவரை அடித்த பொழுது தன்னுடைய இடுப்பில் இருந்த துவாயை கழட்டி அவருடைய நிர்வாண உடம்பை மறைக்க துவாய் கொடுத்தவன் இந்த ஊரவன் என்று தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா உங்களுக்கு? இந்த முரசுமோட்டையைச் சேர்ந்த தங்கராசா என்கிறவர், நினைக்கிற பேரை மாறி சொல்லணும்னு தெரியாது, அந்த முரசுமோட்டை மண்ணை சேர்ந்தவர் தான் ரோகண தங்கத்துரை. தங்கத்துரை தான் இந்த முரசுமோட்டை மண்ணை சேர்ந்தவர். அவருக்கு தன்னுடைய இடுப்பில் இருந்த துவாயை கழட்டி நீ கட்டிக்கொண்டு நில் என்று கொடுத்து ரோகண விஜயவீரவின் மானத்தை காத்தது ஒரு தமிழன். உங்களுடைய மானத்தை நாங்கள் காத்துவிட நீங்க எங்கட வேட்டியை உருவுறதுக்கு தயாராகிறீங்க. இதான் அவங்களுடைய சிங்களத்தினுடைய கொள்கை, இதான் அவங்களுடைய நிலப்பாடு.
நாங்கள் ஒரு சின்ன அரசாட்சியை கூட தமிழர்கள் ஆளக்கூடாது, ஒரு பிரதேச சபையை கூட நீங்கள் வைத்திருக்க கூடாது. மானம் காக்கும் பொழுது உங்களுடைய சகோதரி மனம்பேரி கதிர்காமத்து அழகி ஏவிபிக்கு ஆதரவாக குரல் கொடுத்தார் என்பதற்காக அவரை நிர்வாணமாக்கி அவர்களை சீரழித்த அந்த பெண்ணை சொந்த இராணுவம், ஸ்ரீலங்காவின் சிங்கள இராணுவம் அவரை வீதியிலே கொண்டு திரிந்து கொலை செய்தார்கள். சிவபிரகாசம் சொல்றது சரிதானே? இதனை எழுபத்தி ஏழாம் ஆண்டு தேர்தல் நடந்த பொழுது யூஎன்பி அரசாங்கம் ஒரு புத்தகமாக அடித்து விட்டார்கள் படத்தோடு, ஸ்ரீமா அரசு எப்படி செய்தது என்று. எழுபத்தி ஏழு தேர்தல் நேரத்தில் மிக மோசமாக நடந்த இலங்கையினுடைய இராணுவம் தந்த சொந்த சகோதரியை அப்படி செய்த பொழுது அதற்காக குரல் கொடுத்தவர்கள் தமிழர்கள். ரோகண விஜயரவுக்கு உடுப்பு கொடுத்தவர்கள் தமிழர்கள். நாங்கள் உங்களை காப்பாற்றி இருக்கிறோம். ஆனால் இந்த நாட்டில் ஒரு அரசியல் பிரச்சனை இருக்கிறது, உங்களுக்கு அதனை தீர்த்து தருவோம் என்று யாரும் இதுவரை இந்த என்பிபியோ ஜேவிபியோ சொன்னீர்களா? ரோகண விஜயவீர ஒரு காலம் சுண்ணாகத்தில் வைத்து சொன்னார், எழுபத்தேழுகளிலே தமிழ் மக்களுடைய சுயநிர்ணய உரிமையை நாங்கள் மதிக்கிறோம் என்று. வாசுதேவ நாணயக்காரர் கிளிநொச்சியிலே விடுதலை புலிகள் இருக்கும் பொழுது கச்சேரி வளாகத்தில் நடந்த கூட்டத்தில் அவர் சொன்னார், தமிழ் மக்கள் சுயநிர்ணய உரிமை குறித்துடையவர்கள் என்று. நீங்கள் இப்ப என்ன சொல்றீங்க? இன்றைக்கு தமிழ் மக்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கின்றதை ஏற்றுக்கொள்ள தயாரில்லை. இந்த என்பிபிக்கு பின்னால கொஞ்சம் பேர் வால் பிடிக்கிறார்கள், கொஞ்சம் பேர் ஏதோ செய்வார்கள் நினைக்கிறார்கள், அவர்கள் எல்லாத்தையும் கொண்டு வருவார்கள் நினைக்கிறார்கள். நாங்கள் போன தேர்தல் காலத்தில் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தெரிவு செய்யப்பட்ட கௌரவ உறுப்பினர் நந்தகுமார் தலைமையில் நாங்கள் முரசு மோட்டை மண்ணில பல வேலைத்திட்டங்களை செய்திருக்கிறோம். செய்யாமல் விட இல்லை, முடிந்ததை செய்திருக்கிறோம். இனிவரும் நாட்களிலும் நாங்கள் எங்களால் முடிந்த காரியங்களை நிச்சயமாக ஆற்றுவோம். ஆனால் முக்கியத்துவம் அது அல்ல. பாசியண்ணையுடைய ஒரு சொந்த சகோதரன், ஒரு போராளி, ஒரு தளபதி, சண்டே நடத்திய தளபதி, அவர் மாவீர குடும்பத்தை சேர்ந்தவர். இதில் எத்தனை பேர் நீங்கள் இயக்கத்திலே போராட்டத்துக்காக இந்த தேசத்துக்கு உங்களுடைய குழந்தைகளை, உங்கள் பிள்ளைகளை அர்ப்பணித்தவர்கள்? எத்தனை பேர் இன்றைக்கு போராளிகள் விழுப்புண்ணடை விழுப்புண்ணடைந்தவர்களாக இருக்கிறீர்கள்? எத்தனை தங்கைகள் இன்றைக்கு தாலியை கலட்டாமல் இருக்கிறார்கள், பூவளிக்காமல் இருக்கிறார்கள்? அவன் வருவான் வருவான். அவனுடைய காலம் வித்தியாசமானது, அவனுடைய வரலாறு வித்தியாசமானது. வெறும் தெருவிளக்குகளும் வீதிகளும் அல்ல எங்களுடைய போராட்டம். ஒரு தம்பி வளமாலிதன் சொன்னது போல இது ஒரு போராட்டம். என்னோட கையில் இருக்கிற ஆயுதம் இந்த வாக்குச்சீட்டு. சரியாக நாங்கள் பயன்படுத்த தவறினால் இப்படி சின்ன சின்ன புல்லுருவிகள் எல்லாம் உருவாகி இந்த தேசத்தை அழிப்பார்கள். ஆகவே முரசு மோட்டை மண் என்பது ஒரு வரலாற்று பொக்கிஷம் மிக்க மண். வேலன் ஆரம்பத்தில் அதை பற்றி புகழை சொன்னார். நான் சொல்கிறேன், நீங்கள் தனிய தமிழர்களுக்கு மட்டுமல்ல, முரசு மோட்டை மண் எல்லா இடத்திலும் வாழுகின்ற தமிழர்களுக்கு முன்னுரிமை கொடுத்த மண்.
துவாய் இல்லாதவனுக்கு, துண்டு இல்லாதவனுக்கு துவாய் கொடுத்து இன்றைக்கு இந்த நூற்றி ஐம்பத்தி ஒன்பது எம்பிமாரோட வந்திருக்கிற ஏவிபிக்கு தெரியுமா முரசுமோட்டை தமிழன் தங்கத்துரை தான் துவாய் கொடுத்தவனு தெரியுமா? யாருக்காவது? அல்ல அந்த தம்பி கேட்ட மாதிரி இந்த மூன்று பட்டியலுக்கு தெரியுமா? ஆகவே நாங்கள் உண்மையை சொல்றோம், பொய் சொல்ல இல்லை. நான் சொல்லியிருந்தா இறங்கி போய்க்கு என்ன நீங்கள் நீ பொய்ன்னு சொல்லுங்க. உண்மையான மனிதர்களாக நாங்கள் நியாயம் உள்ள அறத்தின் வழி தர்மத்தின் வழி அரசியல் செய்த மண்ணில் நின்று பேசுகிறோம். அந்த நியாயத்தின் வழி வாக்களியுங்கள். ஆகவே நான் அனுரகுமார அரசுக்கு கேட்கிறேன், முடியுமா முடியுமா உங்களால்? நாளை நாளை மறுதினம் ரெண்டு நாட்கள் உண்டு. கொடிகாமம் துயிலும் இல்லத்தையும் தேராவில் துயிலும் இல்லத்தையும் முள்ளியவள துயிலும் இல்லத்தையும் நான் விடுகிறேன் என்று ஒரு அறிவித்தல் விட அனுரகுமார என்கிற நாட்டின் அதி உச்சபட்ச அதிகாரம் உள்ள ஜனாதிபதியால் முடியுமா? ஏழுமண்டா நீங்க சொல்லுங்கள், நாங்கள் உங்களுக்கே மறுநாள் வாக்களிக்க சொல்கிறோம் நம்முடைய மக்களை. அல்லது இந்த மக்களுடைய இடங்களை விடுவிக்க முடியும் என்று சொல்ல முடியுமா? நீங்கள் செய்வதெல்லாம் அடக்குமுறை அரசு. இன்று வரை தமிழருடைய பிரச்சனையை பேச நீங்கள் தயாரில்லை. சம உரிமை என்ற ஒரு சின்ன கோட்பாட்டுக்குள் எங்களை அடக்க முனைகிறீர்கள். ஆகவே அன்புக்குரியவர்களே, வரலாறு உங்களுடைய கையிலே மிகப்பெரிய ஒரு ஆயுதமான வாக்குச்சீட்டு தந்திருக்கிறது. இது உங்கள் கையில இருக்க வேண்டிய மிகப்பெரிய ஒரு காலப்பதிவு. தயவு செய்து பிழைகளை விடாதீர்கள். பல பேர் பலவிதமான கருத்துக்களை கதைக்கட்டும். எங்கள் கட்சியில இருக்கின்றவர்கள், எங்கள் கட்சியோடு உழைத்தவர்கள் கூட சிலர் தடம் மாறி நிற்கிறார்கள். நான் பத்து தடவை தொலைபேசி எடுத்த பொழுது கூட என்னோடு பேச முடியாமல் இருக்கிறார்கள். தேர்தல் முடியட்டும், காத்திருக்கிறோம். வரலாறு அவர்களுக்கு நல்ல பதிலை சொல்லும். ஆகவே அன்புக்குரியவர்களை, இந்த தேர்தல் ஒரு விடுதலைக்கான தேர்தல். விடுதலைக்கான தேர்தலில் அபிவிருத்தி என்பதை எங்களால் முடியும். கடந்த காலங்களில் செய்திருக்கிறோம், செய்வோம். அதற்காக உங்களுடைய வாக்குகள் ஆறாம் தேதி இந்த நேரம் முரசுமோட்டை மண்ணில் ஒரு நல்ல செய்தியை பரபரப்பாக உலகம் சொல்ல நாங்கள் காத்திருக்கிறோம் என்று கூறி விடைபெறுகிறேன். மிக்க நன்றிகள்.